அனைவருக்கும் மாலை வணக்கம். செம்பருத்தி பூச்செடி வளர்க்குறது ரொம்ப சுலபம். நிறைய பேர் வந்து அதில் மாவு பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி செம்பருத்தி செடி வளர்க்குறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் மாவு பூச்சி தாக்குதலை நம்ம ஆரம்பத்திலே சரி பண்ணிட்டோம்னா அவங்கள மாதிரி பூ கொடுக்க வேறு யாராலேயும் முடியாதுங்க. எல்லா சீசன்லேயும் எல்லா நாட்கள்லேயும் அள்ளி கொடுப்பாங்க நம்ம செம்பருத்தி பூக்கள். அதே மாதிரிங்க பன்னீர் ரோஸ், பன்னீர் ரோஸும் அப்படி தான். அவங்களுக்கு மாவு பூச்சி தொல்லைகள்லாம் இருக்காது. பூக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான உரங்கள் கொடுத்தோம்னா போதும், அவங்களும் நிறையா பூப்பாங்க. கண்டிப்பாக பன்னீர் ரோஸ், not rose, செம்பருத்தி பூச்செடிகள் கண்டிப்பாக எல்லாரும் வளர்க்கணும். நமக்கு டெய்லி பூக்கள் கிடைக்கும். பெரிய செலவில்லாத செடின்னு சொல்லலாம். நம்மளால் வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருளை வச்சே உரங்கள் கொடுத்தாலே போதும். அதே மாதிரி செம்பருத்தி பூக்களுக்கு வந்து நம்ம மாவு பூச்சி லைட்டாக வரும்போது நீம் ஆயிலில் டிஷ்வாஷ் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணாலே போதும். இல்லையே நம்ம கையிலையோ ப்ரஷ்லேயோ அந்த மாவு பூச்சை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த லீவ்ஸை எடுத்து விட்டுட்டாலே போதும். அடுத்து வர தளிரில் நல்லபடியாக வரும். அதுக்கேற்ற சத்துக்களும் கிடைக்கும். நம்ம வந்து லீவ்ஸ்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் புதுசாக வர தளிர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.